திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். இந்த ஸ்டேட்டை யார் ஆட்சி பண்ணுறாங்கன்னா இங்கேயும் பிஜேபி தான் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த உத்தரப்பிரதேசத்தில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம் யார் வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க, யார் வைக்கிறா அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போமா? இதோ ஃபஸ்ட்டு ஆதாரம் உத்தரப்பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பாருங்க. Advertisement number A two E one ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டேட்டு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சரி, இங்கே என்ன என்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். கீழே வந்தீங்கன்னா இருக்கும். இதை பாருங்கள், Information officer, district information officer, script writer, feature writer, incharge English. பாருங்கள், இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் பாருங்கள். Bachelor degree in journalism for university establishment law. இங்கே கூட எக்ஸாம்ஸே நியமனம் பண்ணுறாங்க. அதாவது நம்ம சங்கின்னு சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த சங்கிகளுக்கு கூட எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிடர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து ஒரு முறை கூட இந்த இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், பிஆர்ஓ, ஏபிஆர்ஓக்கு எக்ஸாம் நடத்தாமல் அரசியல் கட்சிக்காரங்க நியமனம் பண்ணுற அந்த கேவலமான நடைமுறை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இது மட்டும் தான் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் குரூப் ஏபி போஸ்ட்டில் வரும்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்துகிறாங்க. இன்னும் நிறைய போஸ்ட் இருக்குது. அதாவது இந்த குரூப் சி டி போஸ்ட்டு, அதை யார் வைக்கிறான்னு பார்ப்போமா? சரி, இந்த போஸ்ட்டுக்கெலாம் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் நடக்கும், மெயின்ஸ் நடக்கும், அப்புறம் இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. ஏன்னா இது குரூப் ஒன் மாதிரி அங்கே உள்ள பிசிஎஸ் கூட கம்பைன் பண்ணி வைக்கிறாங்க. சரி, அதர் போஸ்ட் பார்ப்போமா? பாருங்கள், Uttar Pradesh information and public relation department non technical service rules ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. உங்களுக்கு இந்த ஆடாக் ரூல்ஸ், சர்வீஸ் ரூல்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சர்வீஸ் ரூல்ஸ் இருந்தால் அங்கே அந்த போஸ்ட் எப்படி நியமனம் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு பேசிக்காகவே தெரிய வரும். சரி, இது எப்போ வந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
சரி, நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு போஸ்ட் டீட்டெயில் பார்ப்போம், அப்புறம் எப்படி ஃபில்லப் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், ரிப்போர்ட்டர் இந்த போஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து எக்ஸாம் வைக்கல, இது வந்து டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் எதெல்லாம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு இருக்கோ அந்த போஸ்ட்டெல்லாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னு பின்னாடி பார்ப்போம். பாருங்கள், ஸ்டெனோகிராஃபர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. பாருங்கள், டிரான்ஸ்லேட்டர், சப் எடிட்டர். இந்த போஸ்ட்டுக்கு யார் ஃபில்லப் பண்ணுறாங்க பாருங்கள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இதுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது, அந்த கமிட்டி தான் அந்த ப்ரொமோஷன் பண்ணுதாங்க. அடுத்து பார்ப்போம். பாருங்கள், ஸ்க்ரூட்டினைசர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. அடுத்து பாருங்கள், ரிசப்ஷனிஸ்ட்டு, இதுக்கும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. கேஷியர் வந்து ப்ரொமோஷன் போஸ்ட்டு, அது வந்து கமிட்டி தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. பாருங்கள், Cataloguer, technical assistant, preference assistant by direct recruitment. தமிழ்நாட்டில் இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட் இருக்குது டிஐபிஆரில். இதுக்கும் இது வரைக்கும் எக்ஸாம் நடந்ததே கிடையாது. இதுக்கும் கட்சிக்காரங்க தான் நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இதுக்கான ஆதாரத்தை பின்னாடி காட்டுறேன் யார் வைக்கிறாங்க அப்படின்னு. பாருங்கள், அடுத்து regional exhibition officer by direct recruitment. நமக்கு தேவையான டெக்னிக்கல் போஸ்ட் மட்டும் பார்த்துக்குறோம். பாருங்கள், junior account clerk direct recruitment. பாருங்கள், supervisor rural rural broadcasting fifty percentage வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. மற்ற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரமோஷன் வந்து கமிஷன் தான் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு சில போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட்டை தான் பண்ணுவாங்க. அதுக்கும் எக்ஸாம் எழுதி தான் வர முடியும். பாருங்கள், additional district information officer Hindi. பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் ஆல்ரெடி பார்த்தோம் யார் வைக்கிறாங்க அப்படின்னு. அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் ரூரல் ப்ராட்காஸ்டிங் பாருங்கள், இதுக்கும் பை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், cinema operator cum publicity assistant. இந்த பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட் பல ஸ்டேட்டில் எக்ஸாம்ஸே நியமனம் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், அருணாச்சல் பிரதேசத்தில் பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட், ஃபீல்டு பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட்லாம் எக்ஸாம்ஸ் தான் நியமனம் பண்ணுறாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. பாருங்கள், இப்போ போஸ்ட்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க பார்ப்போமா? இது வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட லிங்க்லாம் நம்ம ஆர்கை பேஜில் போட்டிருக்கோம், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா போஸ்ட்டுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம டேரெக்டாக அதுக்கு எக்ஸாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பிசிஎஸ் வைக்கிறாங்களா வேறு யார் வைக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம்.
பாருங்க, Procedure for the direct recruitment serial number fifteen பாருங்க. Direct recruitment to the various categories of posts in the service shall be made accordance with the provision of the Uttar Pradesh Procedure for the Direct Recruitment for the Group C Post Rules ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. பாருங்கள், இந்த ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க, outside purview of the Uttar Pradesh Public Service Commission. அதாவது உத்தரப்பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக பண்ண முடியாது அப்படின்னு போட்டிருக்கு. சரி, வேறு யார் பண்ணுறாங்க அப்படின்னா பாருங்கள், Direct recruitment for the Group C Post Rules ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இந்த direct recruitment Group C post யார் பண்ணுறாங்க அப்படின்னா இதை பாருங்கள், ஆதாரம் யார் பண்ணுறா அப்படின்னா Uttar Pradesh Subordinate Service Selection Commission தான் பண்ணுறாங்க. சரி, இதில் அபவுட் பேஜ்லேயே போட்டிருக்கு பாருங்கள், For direct recruitment to all the such Group C post as may be specified for the state government by notification in its behalf. இதுலேருந்து என்ன தெரிய வருது? குரூப் சி போஸ்ட்டுக்கெல்லாம் சபார்டினேட் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணிட்டாங்க. இதே Group A B post, District Information Officer, இதுக்கு முன்னாடி காமிச்சோம்னா இதை பாருங்கள், District Information Officer, Information Officer, script writer, feature ரைட்டர்லாம் BCS பண்ணுறாங்க. அதாவது உத்தரப்பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்க அந்த உத்தரப்பிரதேசத்தில் கூட ஜேர்னலிசம் படித்தவங்களுக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சிஎம் சார் பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தில் கூட பல போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு தானே நாங்கள் எக்ஸாம் வைக்க சொல்லி கோரிக்கை வைக்கிறோம், ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.